சில பெரிய பிரச்சனையாக போய் ஒன்று ஒன்று வில்லன் பஞ்சாயத்து இன்னொன்று வந்து மைக்கேல் ராயப்பன் ஏன்னா இது ரெண்டுமே ரெண்டு ஹீரோவும் வச்சு நான் படம் பண்ணியிருக்கேன் சிம்பு வச்சு வல்லவன் படம் பண்ணேன் ஏன்னா சிம்பு வச்சு படம் பண்ணுறதே பெரிய மேட்ரு சிம்புவை டைரக்டராக போட்டு நான் படம் எடுத்தேன் இந்த படத்தோட எனக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா அவர் மைக்கேல் எங்கிட்ட தான் வந்து இந்த ஒரு கல்கின்னு ஒருத்தர் நம்ம குரங்கு பொம்மலை எங்கூட நடித்தார் அவர் வந்து எங்கிட்ட ஏதாவது நல்ல ஸ்கிரிப்ட் கேட்டால் சொல்லு அப்படின்னு சொன்னேன் என்கிட்ட வந்து ஸ்கிரிப்டை சொன்னார் உண்மையிலே இந்த கதையை வந்து நான் மைக்கேல் சொன்னதோட ஜாஸ்தி நான் இன்ட்ரெஸ்ட்டில் சொல்லியிருக்கேன் அத்தனை பேர்கிட்ட நான் இந்த கதையை சொல்லியிருக்கேன் ரொம்ப அருமையான அற்புதமான ஒரு ஸ்கிரிப்டு நான் ப்ரொடியூஸ் பண்ணலான்னு நினச்சேன் சந்தப்பா சொல்லலை சரியாக வரல ஒரு பண்ணுறேன் இது கருணாவுக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி சொன்னேன் இப்படி ஒரு கதை கேட்டேன் ரொம்ப ஆக்சிடென்டரியாக இருக்குன்னு உடனே ஆனால் நீங்கள் அவ்வளோ ஈஸியாக சொல்ல மாட்டீங்களா கொஞ்சம் அனுப்புங்கன்னாரு உடனே நம்ம மைக்கில் அனுப்பிச்சி விட்டேன் அன்றைக்கி ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கருணா உடனே சிவகங்கைக்கு அனுப்பிச்சி நைட்டு கதையை கேட்டு நைட்டே கருணா ஃபோன் பண்ணி சூப்பர் என்ன அப்படின்னாரு நிச்சயமாக அந்த கதை வந்து கர்ணாஸுக்கும் விமலுக்கும் இல்லை டைரக்டருக்கும் டெக்னீஷியனும் ஒவ்வொருத்தருக்கும் இந்த படம் வந்து ஒரு பெரிய பேர் வாங்கி கொடுக்குறதில்ல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை ஏன்னா இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே முடியாது நான் மாதிரி தான் பேரன்பு படம் எடுக்கும் வர பொருட்கள்லாம் கதையை சொல்லுவேன் இந்த படத்தும் வர்ற பொருட்கள்லாம் கதை சொல்லி ஆனால் கிளைமேக்ஸ் யாருக்கும் சொன்னதில்லை நீ கிளை என் நண்பர் அத்தனை பேருக்கும் சப்ஜெக்ட் சொல்லியிருக்கேன் கிளைமேக்ஸ் சொன்னதில்லை இந்த படத்தோட ஹைலைட்டே அந்த கிளைமேக்ஸ் தான் நிச்சயமாக யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு விதத்தில் ஒரு கிளை இருக்கும் நிச்சயம் அந்த படம் ஒரு பெரிய லெவலில் வெற்றி அவங்கள எந்த வித டவுட்டும் கிடையாது நிச்சயம் அந்த ப்ரொடியூசருக்கு ஒரு நல்ல ஒரு படமாக எடுத்து மைக்கேல் மாதிரி நிறைய பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணணுங்கிறத மனசரை வாழ்த்துக்கிறேன் அப்புறம் நான் இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் இன்னைக்கு வந்து இண்டஸ்ட்ரியில் பெரிய பிரச்சனையாக போய்க்கறது ஒன்று உத்தமவில்லன் பஞ்சாயத்து இன்னொன்று வந்து மைக்கிள் ராயப்பன் ஏன்னா இது ரெண்டுமே ரெண்டு ஹீரோவும் வச்சு நான் படம் பண்ணியிருக்கேன் சிம்பு வச்சு வல்லவன் படம் பண்ணேன் ஏன்னா சிம்பு வச்சு படம் பண்ணுறதே பெரிய மேட்ரு சிம்புவை டேரக்டராக போட்டு நான் படம் எடுத்தேன் அப்போ எனக்கு பேசுறதுக்கான ரைட்ஸ் நிறைய இருக்குது அதே மாதிரி சாரை வச்சு உத்தமன் வில்லன்னு படம் எடுத்தாங்க இவங்க திருப்பதி பிரதேசு அந்த படத்தை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னா அந்த டைம் நான் தான் செக்ரட்டரியாக அந்த கவுன்சிலில் அந்த டைம் வந்து நடந்தது என்னங்கிறது வந்து என்னவோ இருக்குது ஆனால் அந்த அன்றைய பிரச்சனையில் வந்து கமல் சார் வந்து லெட்டர் எழுதி கெழுத்து போட்டு கொடுத்தாருங்கிறது உண்மை ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த லெட்டரை வந்து அதுக்கு அடுத்த ஒரு அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு மெயின் ஃபண்டிங் பண்ணது வந்து இவங்க ஒரு பைசா கூட போடல மெயின் ஃபண்டிங் பண்ணது வந்து ஈராஸ் ஃபண்டிங் கொடுத்தாங்க அந்த ஃபண்டிங்கை செட்டில் பண்ணது ஞானவல் ராஜா அதனால அதுக்கு அடுத்த நாளே ஞானவல் ராஜாவுக்கு டோட்டலாக அந்த லெட்டரோட ரைட்டை வந்து ஞானவல் ராஜாவுக்கு சரண்டர் பண்ணிட்டாங்க இதனால் திருப்பதி பிரதேசம் எனக்கு தெரிஞ்ச எந்தவித சம்மந்தமும் இல்லை கேட்குறதுக்கு அப்படியே கேட்கணுன்னா இந்த ரைட்ஸ் வந்து கேட்கணும்னா ஒரு ஞானவல் ராஜா தான் கேட்டாகணும் அது ஞானவல் ராஜாட்ட நான் ஃபோன் பண்ணிக்கிட்டேன் நான் என்றைக்காக இருந்தாலும் கமல் சாருக்கு சப்போர்ட்டு தான் அப்படின்னு சொன்னார் ஒரு மதுரை அன்பு செல்லுக்கு இத்தனை பேர் சினிமா இண்டஸ்ட்ரியில் கொதிச்சுழுந்து என்ட்ரிவ் கொடுத்த மாதிரி ஒரு இவ்வளோ பெரிய ஒரு கலைஞன் ஒரு கமல் சாருக்கு யாரும் பேசலைங்க எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது நான் வந்து கமல் சாரை இப்போ டேட்டு கேட்குறக்கோ இதுக்கோ ஜால்ரா சொல்ல ஏன்னா ஒன்றுக்கு மூணு படம் கமல் சார் வச்சு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் இவங்கெல்லாம் ஒரு படம் தான் எடுத்திருக்காங்க தானும் வந்து ஒரு படம் தான் எடுத்திருக்காரு இவர் திருப்பதி பிரதேசம் ஒரு படம் தான் எடுத்திருக்காங்க நான் மூணு படம் எடுத்திருக்கேன் அவரோட ஓன் ப்ரொடக்ஷன் வந்து ரெண்டு படம் கோ ப்ரொடியூசராக ஒர்க் பண்ணிங்க அதுபோக பத்தொம்பது படம் மேனேஜராக ஒர்க் பண்ணியிருக்கேன் ராஜ் கமலில் அப்போ எனக்கு தெரியும் கமல் சாரை பற்றி டெஃபினட்டாக எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மே மாதம் அவர் கூப்பிட்டு டேட் கொடுக்குறேன்னு சொன்னார் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் டேட் கொடுக்குறேன்னு சொன்னார் இவங்களால் பணம் ரெடி பண்ண முடியல இதுதான் உண்மை அதுக்கப்புறம் ஆகஸ்ட்டில் இவங்க தான் ஃபோன் பண்ணி ஏன்னா இதுக்கு வேணால் அருள்பதியும் சுமணத்துக்கும் தெரியும் அவங்கள கேட்டால் தெரியும் அதுக்கப்புறம் இவங்க தான் பணம் ரெடி பண்ண முடியல நீங்கள் டேட் வேறு யாருக்கா கொடுத்துருங்கன்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே இவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அன்றைக்கே முடிஞ்சு போச்சு இப்போ திருப்பி திருப்பி இவ்வளோ பெரிய ஒரு நாயகன் ஒரு கமல் சாரை வந்து இவ்வளோ தூரம் மாற்றி மாற்றி எல்லோரும் வச்சு செய்கிறது ரொம்ப சங்கடமாக இருக்குது ஒரு சினிமா ரசிகனா நான் வந்து இப்போ நானும் வல்லவன் படம் எடுத்தேன் உண்மையாக ரைட்ஸ் இருந்தால் நான் தான் கேட்கணும் சிம்பூட்டை நான் இன்றைக்கி வரைக்கும் கேட்டது இல்லையே ஏன்னா சிம்பு டேரக்டராக வச்சு படம் எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி வரைக்கும் சிம்பூட்டை படம் பண்ணி கூட கேட்டதில்லை ஏன் கமல் சாட்டையும் கேட்டதில்லை என்ன என் பொசிஷன் என்னன்னு தெரியல அவருக்கும் நான் இது வரைக்கும் ஆறுக்கும் நூறுரூவா கடன் கிடையாது இண்டஸ்ட்ரியில் நெஞ்ச தான் தெரிகிறேன் யாருக்கும் நூறுரூவா பேலன்ஸ் கிடையாது எந்த டெக்னீஷனுக்கும் பேலன்ஸ் கிடையாது எல்லோரும் அது பேசுறதுக்கு தகுதி இருந்தால் இதெல்லாம் இருந்து பேசுனா இல்லை ஒரு அர்த்தம் இருக்குது அப்போ இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ தூரம் பேலன்ஸ் வச்சுருக்கவங்க பேசுனா எல்லோருக்கும் செட்டில் பண்ணிட்டு பேசுங்க அதை இதுதான் என்னோடய தயமான கருத்து நன்றி வணக்கம்